அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக அம்மனின் அருள் பெற்ற இந்த ஆடி மாதம் நன்மை நிறைந்தவையாக அமைய போகிறதா அல்லது தீமை எந்தெந்த விஷயங்களில் கிடைக்க போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது அம்மனின் பரிபூரண அருள் பெற்ற இந்த ஆடி மாதத்தில் மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் எந்தெந்த விஷயங்களில் நிறைவாக சந்திக்க போகிறீர்கள் என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது கன்னிராசிக்காரர்களுக்கு நவகிரகம் என்று சொல்லக்கூடிய ஒன்பது கிரகநிலைகளிலும் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதிலும் குறிப்பாக இந்த வேளையில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் லாபஸ்தானத்தில் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய அமைப்பில் வலம் வரப் போகிறாருங்க. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் வக்ர நிவர்த்தி பெறக்கூடிய வித்யாகாரகரான புதனின் அமைப்பால் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பு உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. ஏனென்றால் அவர் லாபஸ்தானத்தை மிகவும் வலுவுள்ளதாக மாற்றப் போகிறாருங்க. அது மட்டுமல்லாது மிகவும் வலுவாக கர்மஸ்தானத்தில் வலம் வந்த சூரியன் லாபஸ்தானத்தில் அமரப்போகிறார். சந்திரனின் ஆட்சி வீடான லாபஸ்தானத்தில் அமருவதால் நினைப்பதை காட்டிலும் பல மடங்கு நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உறுதியாகவே கிடைக்கிறது. பொதுவாகவே சூரியன் சந்திரனின் ஆட்சி வீட்டில் வலம் வரக்கூடிய மாதம் ஆடி மாதமாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த வேளையில் லாபம் உயரக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் நிச்சயமாக எளிதில் கன்னிராசிக்காரர்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. அது மட்டுமல்லாது சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று ஒன்பதில் முற்பகுதியிலும் பிற்பகுதியில் கர்மஸ்தானத்தில் குருவுடனும் இணைந்து வலம் வரப்போகிறார். சுக்கிரன் குருவுடன் இணைந்து தொழில் ஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் குரு சுக்கிர யோகம் நிறைவாக கிடைப்பதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் அற்புதமாக கைகூடக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக இந்த வேளை நிச்சயமாக அமைய போகிறது கன்னிராசிக்காரர்களுக்கு. ஏனென்றால் மிகவும் வலுவாக குரு சுக்கிர யோகம் ஏற்படக்கூடிய இந்த வேளையில் பல நெருக்கடிகளை தகர்த்தெறிந்து சிறப்பான வளர்ச்சியை மேற்கொள்ள முடியும். ஆடி மாதத்தில் ஆடி பெருக்கென்று துவங்கக்கூடிய பல நல்ல பணிகள் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடையும். அது மட்டுமல்லாது வாஸ்து நாள் மிகப்பெரிய வாஸ்து வருவதால் மிகப்பெரிய அளவில் வணிக வளாக கட்டிடம் மற்றும் மிகப்பெரிய அளவில் கட்டிடம் சார்ந்த பணிகளை மேற்கொள்கிறவர்கள் மேற்கொள்ளலாம். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அவை பெரிய வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் தங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுப்பதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். மேலும் இந்த வேளையில் மிகவும் வலுவாக ரூணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சனியுடன் ராகுவும் இணைந்து வலம் வருவதால் நினைப்பதை காட்டிலும் உத்தியோகம் தொழில் ரீதியான பணிகளில் மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான காரிய தடைகள் விலகி சிறப்பான முன்னேற்றம் நிச்சயமாக கிடைக்கும். விரயத்தில் வலுவாக மோட்சக்காரகரான கேது வலம் வருகிறார். அவருடன் இணைந்து செவ்வாயும் வலம் வருகிறாருங்க. பிற்பகுதியில் செவ்வாய் விரயத்திலிருந்து ஜென்மராசிக்குள் நுழைகிறார். மங்களக்காரகன் விரயத்தில் இருப்பதை காட்டிலும் ஜென்மராசிக்குள் நுழைவதால் சிறப்பான மாற்றங்கள் உண்டு. திருமணம் போன்ற சுப நிகழ்வுகளை நடத்த முடியவில்லை என்றாலும் இந்த மாதத்திற்கு பிறகு வரக்கூடிய அடுத்த முகூர்த்தத்திலேயே திருமணம் போன்ற சுப நிகழ்வுகளை மேற்கொள்ளக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உறுதியாகவே கிடைக்கும். நல்ல வரன் கிடைத்து சிறப்பாக பல சுப நிகழ்வுகளை திட்டமிடக்கூடிய அற்புதமான தருணமாகவும் அமைவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. அதோடு மட்டுமல்லாது சந்திரன் பனிரெண்டு இடங்களில் மாறி வலம் வந்தாலும் மிக சிறப்பான வாய்ப்பை இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறார். குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள் இந்த தருணத்தில் விலகும். குடும்பத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல மாற்றங்கள் இந்த தருணத்தில் சிறப்பாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. சின்ன சின்ன தடைகளும் மன வருத்தங்களும் ஏற்பட்டாலும் கூட அவை எளிதில் சரியாக கூடிய வகையில் திருப்திகரமான சூழலை உறுதியாகவே உருவாக்கி கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் நிறைவாக கிடைக்கிறது. உடல்நல ஆரோக்கியம் நிச்சயமாக திருப்தியாக அமையும். இந்த தருணத்தில் நீங்கள் செய்யக்கூடிய சிறு முயற்சி கூட மிக பெரிய அளவிலான பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வை பெற்று தருவதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையான நெருக்கடிகள் சிரமங்களை விளக்குவதற்கான சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஏற்படக்கூடிய கருத்து வேற்றுமை நீங்கி இந்த தருணத்தில் உறவு வலுப்படக்கூடிய வகையில் பல்வேறு வகையில உங்களுடைய குடும்ப ஒற்றுமை என்பது அதிகரிப்பதற்கான சந்தர்ப்பம் நிறைவாகவே கிடைக்கிறது. ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்லக்கூடிய வகையில் நல்ல மாறுதல்கள் மிகவும் சிறப்பாக அமையக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இந்த வேலை அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. உத்தியோகம் சார்ந்த பணிகளில் ஜீவனக்காரகரான சனி ராகு இணைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் அலுவலகத்தில் எதிர்பாராத ஆதரவு, நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஊதிய உயர்வு, பதவி உயர்வு போன்றவை விரைவாக கிடைக்கும். தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் எதிர்பார்ப்பதை காட்டிலும் ரெட்டிப்பு நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகளை நிச்சயமாக சந்திக்கக்கூடிய வகையில் கன்னிராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக அமையக்கூடிய ஒரு அற்புதமான வேலையாக இந்த தருணம் அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த மனதிற்கு பிடித்த நல்ல வேலை வாய்ப்பு இந்த தருணத்தில் நிறைவாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. தொழில்துறை வியாபாரத்துறையில் அபிவிருத்தி காணக்கூடிய வகையில் பல்வேறு வகையான பணிகளை சிறப்பாக மேற்கொள்ளக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் நிறைவாகவே கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. தொழில்துறைக்கு அதிகாரம் கொண்ட பெருவாரியான கிரகநிலைகள் சுபத்துவ பாதையில் சஞ்சரிப்பதால் தொழில் வளம் சிறக்கக்கூடிய வகையிலும் அபிவிருத்தி காணக்கூடிய வகையிலும் லாபத்தை அதிகரிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உண்டு. லாபத்தை உறுதி செய்யக்கூடிய வகையில் பல புதிய ஒப்பந்தங்கள் மற்றும் பல்வேறு வகையான பணிகளில் நிறைந்த மாற்றத்தை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிறைவாகவே கிடைக்கிறது. நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு எளிதில் கிடைக்கும். ஏற்றுமதி இறக்குமதி துறையினருக்கு மிகப்பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகள் உறுதியாகவே கிடைக்கப் போகிறது. அதோடு மட்டுமல்லாது நிதிநிலையை சீர் செய்யக்கூடிய வகையில் தொழில்துறை வியாபாரத்துறையில் அபரிவிதமான மாற்றம் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. கலைத்துறைக்கு சம்பந்தப்பட்ட பெருவாரியான கிரகநிலைகள் சத்தம் இல்லாமல் நல்ல வாய்ப்புகளை எவ்வித முயற்சி என்றும் உங்களுக்கு வருமானத்தை தேடித்தரக்கூடிய வகையில் பல வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போகின்றன. எனவே இந்த வேளையில் வருமானம் உயருங்க. தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் மக்கள் மத்தியில் செல்வாக்கும் பெயர் புகழும் அதிகரிக்கும். மிக வலுவாக இருக்கக்கூடியவர்களுக்கு வெளிநாடு சென்று நிகழ்ச்சிகளில் பங்கேற்கக்கூடிய வாய்ப்பும் நிறைவாகவே கிடைக்கப் போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அரசியல் சார்ந்த பணிகளில் மிக பெரிய அளவிலான தடை, தாமதம், சிக்கல் என அனைத்தும் இந்த தருணத்தில் விலகும். மனதில் உற்சாகத்தை அதிகரிக்கக்கூடிய வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை மையமாக கொண்டு பொறுப்புகளும் பணிகளும் வழங்கப்படுவதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அடுத்த கட்ட இடத்தை நோக்கி நகரக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாகவே உங்களுடைய வளர்ச்சியை நோக்கி அடுத்த கட்ட இடத்தை நோக்கி நகர்த்துவதால் மிக சிறப்பான சந்தர்ப்பங்களை உறுதியாக சந்திக்க முடியும். கட்சியிலும் தொண்டர்கள் மத்தியிலும் செல்வாக்கு உயரக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக அமைந்திருக்கிறது. மாணவ மாணவியரின் கல்வியில் மனம் பல்வேறு வகையான தேவையற்ற சிந்தனைகளை தவிர்த்து தங்களுடைய வாழ்வில் அதிக கவனத்தை செலுத்தி படிப்பதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கிறது. குடும்ப பிரச்சனைகள் பாதிக்காத வகையில் கல்வியில் சிறப்பான மாற்றம் இந்த தருணத்தில் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் உங்களது கடின உழைப்பிற்கேற்ற பலன் மகிழ்ச்சியை தரக்கூடிய வகையில் நிச்சயமாக அமையும். கால்நடை அபிவிருத்தி காணக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் நிச்சயமாக பல்வேறு வகையான நன்மையையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் கன்னிராசிக்காரர்கள் இந்த வேளையில் ஆடி மாதம் முழுவதுமே வருகின்ற செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமை என இந்த இரு நாட்களிலுமே விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அம்மனின் பரிபூரண அருள் பெற்ற ஆடி மாதத்தில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயமாக வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.